சபரிமலைக்கு மாலை அணிஞ்சு செல்லக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுக்கும் நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து அவர்களை வழி நடத்தக்கூடிய ஒரு சிறந்த பொறுப்புல இருக்கக்கூடிய சாமியை குருசாமின்னு சொல்லுவாங்க. மாலை அணியக்கூடிய பக்தர்கள் ஒவ்வொருவரும் இந்த குருசாமி மூலமாகத்தான் மாலையை தங்களுடைய கழுத்துல போட்டுக்கணும். அப்படின்னா குருசாமி அப்படிங்கிற பொறுப்பு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு தெரியும். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க குருசாமியா மாறுறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேண்டும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். சபரிமலை ஐயப்பனுக்கு 18 முறை விரதம் இருந்து மாலை அணிந்து சென்று வரக்கூடிய சாமிகளைத்தான் குருசாமின்னு சொல்றாங்க. அதுக்காக ஒரே வருஷத்துல 18 முறை சபரிமலைக்கு சென்று வந்துட்டு நானும் குருசாமின்னு சொல்ல முடியாது. 18 வருஷம் மகர விளக்கு அல்லது மண்டல பூஜைக்கு இருமுடி கட்டி 41 நாட்கள் முதல் 60 நாள் வரை விரதம் இருந்து சென்று வரணும். அப்படி சென்று வந்தவங்களுக்கு தான் இந்த தகுதி முழுமையா பொருந்தும். இவங்க 18 வருஷம் அல்லது அதற்கு மேலையும் சபரிமலைக்கு சென்று பல அனுபவங்களை கற்று வச்சிருப்பாங்க. ஐயப்ப சுவாமியுடைய முழு கதையையும் பஜனை பாடல்களையும் அவரை பற்றிய பல விவரங்களை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. பக்தியில பழுத்த ஞானியாகி ஐயப்பனின் நேசத்திற்கு உரியவராகவும் இருப்பாங்க. மாலை அணியும் தொடக்க நாள்ல இருந்து மாலையை கழற்றக்கூடிய அந்த நாள் வரை எப்ப என்ன செய்யணும், எப்படி மலைக்கு போகணும்னு எல்லா விவரத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. குருசாமியா இருக்கிறவங்க சபரிமலை சீசன் இல்லாத நாட்கள்ல கூட நித்திய பூஜை என்ற ஐயப்ப பூஜையை செஞ்சபடியே இருப்பாங்க. இப்படிப்பட்ட குருசாமிகளுக்கு சீசன் சுவாமிகள் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அவங்க சொல்படி நடக்கணும். குருசாமியையும் வணங்கி ஐயப்ப சுவாமியையும் வணங்கி ஐயப்பனின் அருள் பெற்று வாழ வாழ்த்துக்கள். சாமியே சரணம் ஐயப்பா. வணக்கம்.